வணக்கம், என் பேர் முத்துலக்ஷ்மி. நாங்கள் வந்து பெருந்துறையிலேருந்து வரோம். ஒரு ஒரு வருஷமாக நாங்கள் ஐயாவோட ஜீவசமாதிக்கு வந்துட்ருக்கோம். நிறைய அற்புதங்களும் அதிசயங்களும் எங்களோட வாழ்க்கையில் வந்து ஐயா செஞ்சுருக்காங்க. ஒரு துன்பத்தில் நாங்கள் வந்து விழும்போது நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் தியானம் மூலமாக எங்களுக்கு உணர்த்தினார். அதனால் நாங்கள் வந்து ஒவ்வொரு நிகழ்ச்சி நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் ஐயாவோட சன்னிதானத்துக்கு எப்போவுமே வருவோம். இந்த தடவை கூட பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து மெடிக்கல் படிக்கிறாளுங்க. அவளுக்கு வந்து ஃபுல்லாக கிளியர் ஆகும்போது ஐயாக்கிட்ட வேண்டும் போது ஐயா வந்து நான் உனக்கு ரெடி பண்ணி தரேன், நீ வந்து முட்டி போட்டு வந்து தீபத்தோட கையில் இருபத்தோரு சுற்று வருவியான்னு கேட்டிருக்காருங்க. இப்போ வருவேன்னு சொன்னதுக்கப்புறம் அதே மாதிரி அந்த ஒன் வீக் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் பாப்பா வந்து பாஸ் ஆகிட்டாளுங்க. அதுக்கப்புறம் அதனால் இந்த வேண்டுதல் நிறைவேற்றுறதுக்காக தான் நாங்கள் இன்றைக்கி ஐயாவோட சன்னிதானம் வந்தோம். பொதுவாக சித்தர்கள் பொறுத்தளவு நம்ம வந்து யாருமே தெய்வத்தை யாரும் நேரடியாக பார்க்க முடியாதுங்க. ஆனால் சித்தர்கள் வந்து எப்படின்னா வாழும் தெய்வம். அவங்க மூலமாக தான் நம்ம ஒரு தெய்வத்துக்கூடயே ஒரு தொடர்பு வச்சுக்க முடியும். அதில் அவங்கள எப்படி அவங்க நம்ம எப்படி வந்து அருள் செய்வாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, எங்களுக்குமே தியானம் பற்றிய ஒரு பெரிய புரிதலோ ஒரு நாலேஜோ எதுவும் இல்லை. ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது ஒரு நாள் திடீர்னு ஐயாவே தான் வந்தாருங்க. வந்து ஒரு பாடல் மூலியமாக அவர் எங்களுக்கு ஆக்சுவலாக கிடச்சாருங்க. அந்த பாடல் படிச்சுட்டே இருக்கும்போது ஒரு நாள் வந்து நாங்கள் அப்படியே தியானத்துக்கு போக சொல்லும்போது எங்களை தியானத்துக்குள்ளே ஆழ்த்தி அவரோட குரல் வந்து எங்களுக்கு கேட்டுச்சு. எங்கள் வீட்டில் எல்லாருமே அதை வந்து உணர்ந்திருக்கோம். அப்போ ஒவ்வொரு விஷயத்துக்குமா அவர் வந்து வழி நடத்த ஆரம்பித்தார். அப்போ நாங்கள் பல நாள் கேட்டிருக்கோம், ஏன் நீங்கள் வந்து வழி நடத்தினதுக்கப்புறம் இவ்வளோ துன்பம் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்வார், எல்லாமே ஒரு கால கணக்கு இருக்குது, உங்களோட கர்மா முடியணும், அப்போ அது வரைக்கும் நீங்கள் அந்த ஒரு கஷ்டத்தை நீங்கள் கடந்து போகணும், ஆனால் நான் வந்து உங்கள் கூட எப்போவுமே இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஐயா வாக்கு கொடுத்துருக்காருங்க. அப்புறம் ஐயா வந்து நிஜமாக சித்தர்களை நம்ம எப்படி தேடணும் வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிஜமாக ஒரு சரணாகதி என்னைக்கு அடையிறோமோ அப்போ நம்ம போய் சித்தர்கள்லாம் தேட வேணாங்க. அவங்க நம்மளை தேடி வந்து அவங்க இருக்கிறத உணர்த்தி அவங்க வந்து அதன் மூலமாக ஒரு பல அற்புதங்களும் அதிசயங்களும் அவங்க காட்டுவாங்க. அந்த மாதிரி எங்கள் வாழ்க்கையில் நடந்தது தான் நிறைய நிகழ்ச்சிகள். அதை சொல்கிறதுக்கு பல நாட்கள் ஆனாலுமே பத்தாதுங்க. ஆனால் இப்போ வந்து ஐயா கேட்டுக்கிட்டனால இந்த விஷயத்தை நாங்கள் சொல்கிறோம். அதனால் பாப்பாவுக்கு அவள் நல்லபடியாக வந்து பாஸ் ஆனதுனால இன்றைக்கி ஐயா சொன்னபடி அவரோட சன்னிதானத்துக்கு வந்து எங்களோட வேண்டுதல் நிறைவேற்றிருக்கோம். அதனால் நீங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் இந்த வழியில் வரணும். ஏன்னா கடவுள் வழிபாடுன்றது ஒரு ஆர்ப்பாட்டம் எதுவும் கிடையாதுங்க. சித்தர்கள் வந்து பொதுவாக அமைதியை விரும்புவாங்க. அமைதியாக இருந்து என்றைக்கு ஒரு தியானத்துக்குள்ளே போகிறோமோ அன்றைக்கி அவங்க அப்படியே வழிகாட்டிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால் ஒவ்வொருத்தரும் இந்த ஜீவசமாதி கட்டாயம் வரணும். ஐயாவோட இது பார்த்தா வெளியே பார்த்தா தெரியாதுங்க. ஆனால் பெரிய ஆற்றலும் அற்புதங்களும் நிறைந்த ஒரு இடம். அவரோட அனுமதி இருந்தால் மட்டும்தான் அவரோட ஜீவ சமாதிக்குள்ளே நம்ம உள்ளேயே வர முடியும். அதனால் இன்றைக்கி ஐயா எங்களை வர வச்சிருக்காரு. அதனால் ஒவ்வொருத்தரும் வரணும். ரொம்ப நன்றிங்க.
இது பார்த்திங்கன்னா நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த இந்த சேராகப்பட்டது இது வந்து ஐம்பத்தி ஆறு வருடங்களுக்கு முன்னாடி ஐயா பயன்படுத்தியது. அதை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அது முன்னாடி உட்காந்துட்ருக்கோம். இதெல்லாம் இதுக்கெல்லாமே வந்து உண்மையிலேயே ஏதோ ஒரு பூ ஏதோ ஒரு போன ஜென்ம தொடர்புன்னு நினைக்கிறேன். அதனால தான் இங்கே வரவே முடியும். ஏன்னா இந்த கமர்ஷியல் உலகத்தில் அவங்கவுங்க அவங்கவுங்க வேலைக்காக ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஃபார்மாலிட்டிஸ், சொந்த பந்தங்களை மறந்து இப்படியெல்லாம் வாழ்ந்துட்டுருக்கிற இந்த காலத்தில் ஒரே ஒரு ஆறுதல் இப்போ ஜீவசமாதி தான். கடவுள் ஜீவசமாதி அங்கே சரண் அடைஞ்சோம்னா எல்லா அழுக்கும் போயிடுது. போயிட்டு நமக்குள்ளே ஒரு ஒரு உண்மை வர்றதுக்கு இவங்க தான் காரணம். பார்த்துட்டு ஆய் நல்லா இருக்கிறியான்னு கைகாட்டி போவோம் இல்லைங்களா, அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் அவன் மேலே கொஞ்சம் பாசத்தை காட்டணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி இடங்களுக்கு வந்துட்டு போகிறது தான். இன்னும் ஜீவசமாதிகள் எல்லா ஜீவசமாதிகள் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகும் தெரியுங்களா, முழு மனிதனாக மாறிடுவோம். முழு மனிதனாக மாறும்போது என்ன ஆகுது, ஆயுள் கூடும், உடம்பு நம்ம உடம்பு நல்லாயிருக்கும், மனசு நல்லாயிருக்கும், மற்றவங்களுக்கு உதவி செய்வோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளை சுற்றி உள்ளவங்களாம் நம்மளை ஒரு ந நல்ல நல்ல கதாபாத்திரம், நல்ல கேரக்டர்னு சொல்லுவாங்க, நல்ல மனசுக்காரன் அப்படி சொல்லுவாங்க. அந்த அந்த பேர் தான் நம்ம போகும்போது கொண்டு போகிறது, அது ஒன்று தான். அதுக்கெல்லாம் நம்மளை சரி பண்ணணும் அப்படின்னா யாருன்னா இந்த மாதிரி ஜீவசமாதியில் உள்ள சித்தர்கள் தான். அதனால் சித்தர்களை யாராவது ஒரு சித்தர் குருமாரை நல்லா பிடிச்சிக்குங்க, பிடிச்சிட்டு வழிபடுங்க, உங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் கிடைக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ஈஸ்வரப்பாட்டையா ஜீவசமாதிக்கு வரும்போது இங்கே ஒரு பெண் பாருங்கள், அவங்க விளக்கேற்றி அதை முட்டிலேயே நடந்து ஜீவசமாதியை சுற்றி வர்ற காட்சியை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. அதாவது விளக்கேற்றி தன்னோட முட்டிலேயே ஐயாவோட ஜீவசமாதியை சுற்றி வந்தாங்க, வந்துட்டுருக்காங்க. அதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப பரவசமாக இருந்துச்சு. அவங்க நினச்ச காரியமெல்லாம் கண்டிப்பாக இப்போவே இங்கேயே நிற நிறைவேறுங்கிற நம்பிக்கை இருக்குது. அவங்க படிப்பாக இருந்தாலும் சரி, அவங்க ஃப்யூச்சராக இருந்தாலும் சரி, அவங்க ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அவங்களுக்கு எந்த குறையும் வராது அப்படிங்கிற ஒரு ஆத்மாத்மா அந்த அந்த அவங்களுடைய அந்த முட்டியில் அந்த வேண்டுதலை நிறைவேற்றிட்டு இருக்கிறாங்க. அந்த காட்சி நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. இந்த மாதிரி காட்சியெல்லாம் பார்க்குறதுக்கே முதல்ல ஒரு புடுப்பனை வேணும்னு சொல்லுவாங்க. ஆமாம், அதுதான் நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஈஸ்வர பாட்டையாவோட ஜீவசமாதியை சுற்றி வந்துக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக மனது வெள்ளந்தியான அந்த மனசோட அவங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். அவங்கள சுற்றி நிறையா வந்திருக்காங்க அவங்களுடைய பேரண்ட்ஸ். திண்டுக்கல் மாவட்டம் பழனி, பழனி மலை அடிவாரத்திலேயே இருக்குது ஈஸ்வர பட்டையா ஜீவசமாதி. இதில் வந்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய இதோட பதிவுகள் நம்ம நம்ம சேனலில் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி என்னென்னா சிறப்பாக வந்து ஜனவரியில் குரு பூஜை வருது. அந்த குரு பூஜையை முன்னிட்டு நிறைய பக்தர்களை இப்போ இப்போ இருந்தே வர ஆரம்பிச்சிட்ருக்காங்க. அந்த குரு பூஜையை வந்து சிறப்பாக அவங்க, அதாவது ஐயாவினுடைய அற்புதங்களை தெரிஞ்சவங்க அவங்க எல்லாருமே ஒன்று கூடுறாங்க. அதாவது ஜனவரி மூணு நாலு அஞ்சு ஜனவரி அப்போது ரொம்ப பிரம்மாண்டமாக ஐயாவினுடைய பக்தர்கள்லாம் ஒன்று சேர்ந்து இந்த பூஜையை நடத்துகிறாங்க. எல்லோரும் வந்து கலந்துக்கணும். இப்போ அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ என்னென்னா, அவரோட அற்புதங்கள் எல்லாம் எல்லாருக்குமே தெரியும். போன வாரம் பார்த்திங்கன்னா கும்பகோணத்தில் இருந்தேன். கும்பகோணத்தில் பார்த்திங்கன்னா கண்ணன் அடிகள் வாழும் சித்தர், அவர் வந்து ஈஸ்வர பட்டையா பட்டையா பற்றி ஐயாவோட ஜி பற்றி ரொம்ப பேசிகிட்டு இருந்தார். வீடியோலேயே பார்த்துருப்பார். ஈஸ்வர பட்டையா நானும் எந்தளவுக்கு ஒன்றா இருந்தோம் அப்படின்னுலாம் சொன்னார். அவர் சொன்ன நேரம் என்னமோ பார்த்திங்கன்னா நானும் இங்கே நேரில் வந்துட்டேன். அந்த மாதிரி தான் நடந்துகிட்ருக்கு. அது மாதிரி நீங்களும் இந்த பழனி வந்தால் பழனி அடிவாரத்தில் இருக்குது இந்த ஜீவசமாதி. இங்கே வந்து கண்டிப்பாக ஒரு தாட்டி வந்துட்டு போகணும். நீங்கள் அதோட பாசிட்டிவ் எனர்ஜி என்னங்கிறது நீங்கள் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும்.
வணக்கம் ஐயா. நாங்கள் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் பழனி அடிவாரத்தில் ஈஸ்வரபட்டா சுவாமிகள் வந்து ஜீவசமாதியாகி கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு ஆண்டுகள் ஆகுது. அவர் ஜீவசமாதி ஆன ஆண்டுகள் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. இவர் இவரை பொறுத்தளவுக்கு வாழும் போதே மக்களுக்கு சித்த வைத்தியத்திலையும் மிகப்பெரிய சிறந்த ஆளுமை கொண்டவராக இருந்தார். அப்போ பார்த்தீங்கன்னா தீராத வியாதிகள், அதாவது ச அதாவது உதாரணத்துக்கு சாகும் தருவாயில் கூட வரும் மனிதர்களுக்கு இவர் கைப்பட்டாவே மிகப்பெரிய அற்புதங்கள் நடக்கும். ஒரு கடமைக்கு வேணும்னா இந்த சித்த மருத்துவத்தை கொஞ்சம் கொடுத்து அதை சரி பண்ணிடுவார். சரிங்களா? இதை தவிர என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர் வாழும் காலகட்டங்களில் இவர் கைப்பட்டாவே அற்புதங்கள் நிறைய நடக்கும். திருநீரை எடுத்து கொடுத்தாவே அவ்வளவு நோய்கள் தீரும். இந்த இடத்துல பேசிகிட்டு இருப்பார். இதே டயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சியோ அல்லது திண்டுக்கல்லோ இதே இடத்துல இந்த பதினோரு மணிக்கு நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே டைமில் வந்து ரெண்டு இடத்துல அவர் காட்சி அளிப்பார் இருக்கும் காலகட்டங்கள்லேயே. ஒரு உதாரணத்துக்கு சொல்லப்போனால், ஒருத்தர் இங்கே வந்தவர் எங்களுக்கு தெரியாது. தாத்தாவோட நாங்கள் இருக்கோம், தாத்தாவுக்கு நாங்கள் சேவை பண்ணிகிட்ருக்கோம். ஒருத்தர் வந்தவர் என்ன சொன்னார்னா, ஐயா இந்த இடத்துல தாத்தாவுக்கும் எங்களுக்கும் பெரிய உறவுகள் இருக்குது தெரியுங்களா அப்படின்னு கேட்டார்.
என்னங்கய்யா எங்களுக்கு தெரியாது, அவர் ஜீவசமாதியாகி ரொம்ப ஆண்டுகள் ஆகுது, எங்களுக்கு வயசு கம்மியாக இருக்குது, இவர் வந்து இவருடைய அதிசயங்கள் ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள் அப்படின்னு நாங்கள் கேட்டோம். அவரே சொன்னார், ஐயா எங்களுக்கும் அவருக்கும் நிறைய உறவுகள் இருக்குது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எங்கள் தாத்தாவுடைய தாத்தா இருக்கக்கூடிய காலகட்டங்களில் ஐயா இங்கே உயிரோடு இருந்தார். உயிரோடு இருக்கிற போது நாங்கள் ரொம்ப நாங்கள் வந்து ஒரு கொள்ளுப்பற்றை வச்சுருந்தோம். கொள்ளுப்பற்றனா நாங்கள் வந்து ஆசாரி வம்சத்தை சார்ந்தவங்க. நாங்கள் கொள்ளுப்பற்றை வச்சுருந்தோம். அந்த கொள்ளுப்பற்றை வச்சுருக்கிற போது பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் தாத்தாவுக்கு வந்து ஆறு குழந்தைங்க. அந்த கொள்ளுப்பற்றையை வச்சு தான் குழந்தைகளை வளர்த்துட்டு இருந்தார். வளர்த்துட்டு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் அந்த ஆறு குழந்தைகளை வளர்க்குறதுக்கு அவ்வளோ சிரமப்பட்டார். அப்போ அவருடைய சீடர் ஒருத்தர் நடராஜர் சித்தர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் கூடயே தான் இருப்பார். அந்த நடராஜ சித்தர் ஒரு நாள் அங்கே வந்து அந்த கொள்ளுப்பற்றைக்கு போயிருக்கார். ஏதோ ஒரு வேலைக்காக போயிருக்கார். போகிற போது அந்த கொள்ளுப்பற்றையில் இருந்த அந்த ஆசாரி சொல்லியிருக்காரு, ஐயா உங்கள் கூட தாத்தா இருக்கார் இல்லையா, எங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது, குழந்தைகளை வளர்க்குறதுக்கே ரொம்ப முடியாமல் இருக்குது, அந்த சூழ்நிலையில் நாங்கள் இருக்கோம், எப்படி குழந்தைகளை வளர்க்குறதுன்னு தெரியல, அதனால் தாத்தாட்ட சொல்லி எங்களுக்கு கொஞ்சம் ஆசீர்வாதம் கிடைச்சா எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் தீரும், தொழிலும் நல்லா வளரும் அப்படின்னு சொல்ல நடராஜ சித் நடராஜ சித்தரும் என்ன சொன்னார்னா, சரி தாத்தாட்ட போய் சொல்கிறேன் அப்படின்ட்டு வந்துட்டார். வந்துட்டு தாத்தாட்ட சொல்கிறார், ஐயா இந்த மாதிரி ஒருத்தர் ரொம்ப சிரமப்படுறாங்களாமா, உங்களை பார்க்க முடியலையாமா, என்கிட்ட சொன்னாங்க அப்படின்னு நடராஜ சித்தர் சொல்கிறார். சொல்கிற போது பார்த்தீங்கன்னா, சரி போடா பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டார். அப்படி சொன்னோன்னு இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னதே மறந்துட்டாங்க. இவரும் மறந்துட்டார், அவங்களும் மறந்துட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட நாள் கழித்து இவராக அந்த பக்கம் போகிறார். யார்? தாத்தா ஈஸ்வரப்பட்டா அந்த பக்கம் அப்படியேன்னு யாருக்கும் தெரியாது போகிறார். பார்க்க ஒரு மா சித்தனும் பித்தனும் கொஞ்சம் வித்தியாசமாக தான் ஒரு அழுக்கு உடையில் தான் இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இவர் அப்படியே போயிருக்காரு. அந்த கொள்ளுப்பற்றையில் அவர் வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காரு. வேலை செய்யக்கூடிய இதில் வந்து பார்த்திங்கன்னா யா அங்கே நான் அப்படியே உத்து பார்த்துட்டே இருந்திருக்காரு. அவருக்கே ஒரு மாதிரி ஆகிப்போச்சு அந்த கொள்ளுப்பற்றக்காருக்கு. யார் யா நீ அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பார்க்க ஒரு வித்தியாசமாக இருக்கார் இல்லையா, யார் யா நீ இங்கே வந்த, போயா முதல்லன்னு இருக்காரு. என்னம்மா நீ ஏதோ கஷ்டம்னு சொன்னதாண்டா நான் வந்தேன், நான் இல்லாட்டி எதுக்குடா வர்றேன் அப்படின்னு இருக்கார். அப்படியா கஷ்டம்னு நான் உன்ட்ட சொன்னா, நீ சொன்னடா என்கிட்ட தான்டா சொன்னேன் அப்படிங்க. அப்படியா, எனக்கு இப்போ காசு வந்து கஷ்டம் இருக்குது, எனக்கு நிறைய பணம் வேணும் அப்படிங்க. பணமாடா வேணும், வாடா உனக்கு எவ்வளோடா வேணும் அப்படின்ட்டு அன்றைக்கு அன்றைக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ட்ராயர் போட்டிருப்பாராம். அந்த பெரிய ட்ராயரில் பார்த்தீங்கன்னா கையை விடுறாரு. கையை விட்டு இப்படி எடுக்கிறாராமா. எடுக்க எடுத்துட்டு உனக்கு எவ்வளோடா வேணும் பாத்திரத்தை எடுறான்னு அந்த பாத்திரம் வந்து அன்றைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாணயங்கள் தான் இருக்கும். அஞ்சு பைசா பத்து பைசா ஒத்த பைசா தான் இருக்கும். அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சட்டியில் தான் போட்டு வைப்பாங்க. ஒரு குண்டா சட்டி மாதிரி குண்டா சட்டியில் போட்டு வச்சுருக்காங்க. அந்த குண்டா சட்டி எடுத்து நீட்டிருக்காரு.
நீட்டுற போது இவர் சாம போட்டுகிட்டே இருந்திருக்காரு. பா கொள்ளு காசாக விழுந்துக்கிட்டே இருக்குது. விழுக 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 அவங்களுக்கு என்ன ஆச்சரியம்னா, இந்த கிழவன்ட்ட எப்படி இவ்வளோ பணம் இருக்குது, இவர் எது என்கிட்ட பணத்தை என்கிட்ட தெரியாமல் எடுத்து வந்துட்டு நம்ம கையில் பார்க்கவும் கொஞ்சம் பைத்தியக்கார மாதிரி இருக்கார், நம்மக்கிட்ட கொடுத்து போட்டு நாளைக்கு நம்ம போலீஸு கேஸுன்னு அலைய முடியாது அப்படின்னு அவருக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கு. தாத்தா என்ன பண்ணியிருக்காரு, போதுமாடான்னு கேட்டிருக்காரு. அவங்களுக்குள்ள பயம் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா போதும்னு இருக்கார். அப்படியே நிறுத்திட்டார். மீதி காசை உள்ளே வச்சுக்கிட்டார். பார்த்தீங்கன்னா என்னங்கடா ஆள் வித்தியாசமாக இருக்கார், நம்மளை எங்கிட்ட மாட்டி விட்டுறாருன்ட்டு அப்படியே பயந்துக்கிட்டு சரி உனக்கு போதுமாடா அப்படின்ட்டு அப்படியே கிளம்பிடுறாரு. தாத்தா போயிடுறாரு. போனதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இவர் எண்ணி பார்த்துருக்காரு, கரெக்டாக நூறுரூவா இருந்திருக்கு. கரெக்டாக நூறுரூவா இருந்திருக்கு. அவருக்கு ஆச்சரியம். அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு நாளும் வேலை செய்கிற நூறு ரூபாய்க்கு குறையாமல் பணம் வந்துக்கிட்டே இருக்குது. குழந்தை குட்டிகளை நல்லா சாப்பாடு போட்டு நல்லா வளர்த்து பெரிய ஆளாக உருவாக்குறாரு. அப்புறம் ஒரு நாள் வந்து நடராஜ சித்தர் அந்த பக்கம் போயிருக்கார். போகிற போது தாத்தாட்ட சொன்னையா இப்போல்லாம் எப்படா இருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. யார்? நடராஜ சித்தர். நல்லா இருக்கேன், இப்போ வந்து தினமும் நல்லா வருமானம் வருது, குழந்தைகளெல்லாம் நல்லா சாப்பாடு வயிறார திங்குதுங்க, இப்போ பிள்ளைகளெல்லாம் ஸ்கூலில் சேர்த்து விட்டு படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. டேய் யாரும் வந்தாங்களாடா அப்படின்னு சொல்கிற போது இந்த மாதிரி கதையை சொல்லியிருக்கார். சொல்கிற போது என்னன்னு கேட்டிங்கன்னா, வந்ததே அவரு தான்டா அப்படின்னு சொல்லாமோ அவருக்கு பெரிய ஆச்சரியம். பெரிய யாருக்கு அந்த கொள்ளு தச்சருக்கு பெரிய ஆச்சரியம். ஆஹா அப்படின்ட்டு அப்புறம் தேடி வந்து தாத்தாட்ட இங்கே வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனதுக்கு பின்னாடி பெரிய நல்ல ஒரு வளர்ச்சி வந்திருக்காங்க. இந்த விஷயம் எங்களுக்கு தெரியாது. மூணாவது கொள்ளு பேரை வந்து ஒரு நாள் இங்கே வந்தாப்புல வர்றபோது, ஐயா இந்த மாதிரி எங்களுக்கும் அவங்க தாத்தாவுக்கும் இவ்வளோ உறவு இருக்குது, தாத்தானால் இன்றைக்கி எவ்வளவோ பெரிய லெவலில் நாங்கள் நல்ல லெவலில் இருக்கோம் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அவங்க சொல்லி நாங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு எல்லாம் நிறைய அதிசயங்கள் நடந்திருக்கு.